கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி 2 ராஜாக்கள் 20:5 பின்பகுதி. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். தேவன் நம்மை மட்டுமல்ல, நம் கண்ணீரையும் காண்கிறவர். எசேக்கியா ராஜாவின் கண்ணீரை கண்ட தேவன் நம் கண்ணீரையும் காண்கிறார். தேவன் நமக்கு செய்த ஒவ்வொன்றையும் நன்றியோடு நோக்கும்போது உண்டாகும் கண்ணீரை காண்கின்றார். இதனால் அவர் நமக்காக பட்ட பாடுகளை நினைக்கும் பொழுது மெய்யாகவே நம் கண்கள் கலங்கும். இவ்விதமான கண்ணீரை தேவன் பார்க்கும் பொழுது அது அவருக்கு பிரியமானதாய் இருக்கும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் மிகுந்த வேதனையோடும் சோதனையோடும் இந்நாட்களில் நாம் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். அதாவது சங்கீதம் 80:5 கண்ணீராகிய அப்பத்தை அவர்களுக்கு பானமாக கொடுத்தீர் என்று சொல்லும் அளவுக்கு நம் நாட்கள் இருக்கலாம். ஆனால் நம்மையும் நம் கண்ணீரையும் தேவன் பார்க்கிறார் என்ற நிச்சயம் நமக்கு ஆறுதல் அளிக்கும். இதைத்தான் வெளிப்படுத்துதல் 7:17 தேவன் தாமே கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று சொல்லப்பட்டுள்ளது. கண்ணீர் என்பது சாதாரணமாக வருவது அல்ல. மாறாக நம் உள்ளம் இளகும் போது, உடைபடும் போது அதன் உணர்வை வெளிப்படையாக வெளிப்படுத்துவதுதான் கண்ணீர். லாசருவின் மரணத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் நிலையை பார்த்த வேளையில் இயேசு கண்ணீர் விட்டார் என்று யோவான் 11:35 வேதம் சொல்லுகிறது. நமது ஆண்டவராகிய இயேசுவும் இந்த பாதையில் கடந்து சென்றபடியால் கண்ணீர் விடுகிறவர்களை அவர் அதே மன உருக்கத்தோடு நோக்கி பார்க்கிறவராயிருக்கிறார். எசேக்கியா ராஜா தனது மரணத்துக்கு ஏதுவான வியாதியை நிமித்தம் கண்ணீரோடு தேவனிடத்தில் விண்ணப்பம் செய்தபோது கர்த்தர் அவருடைய விண்ணப்பத்தை கேட்டு கண்ணீரையும் கண்டார் என்று பார்க்கிறோம். கண்ணீர் இல்லாத ஊழியக்காரன் மெய்யான ஊழியக்காரனாக இருக்க முடியாது. சங்கீதம் 126:5-6 கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். அள்ளித்தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்பி வருவான் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 20:19 நான் மிகுந்த கண்ணீரோடு கர்த்தரை சேவித்தேன் என்று பவுல் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, அன்று எசேக்கியாவின் ஜெபத்தை கேட்டு அவனுடைய கண்ணீரை கண்டு அவனை குணமாக்கி ஆயுசு நாட்களை 15 ஆண்டுகள் கூட்டிக் கொடுத்து அற்புதம் செய்த அதே தேவன் இன்றும் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம் கண்ணீரையும் கண்டு நமக்கு அற்புதமாக பலனளிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா.